பந்தமற்ற நான் பாண்டவர்
பாண்டவர் சகாயன்னா
மாதவன்
பகவானே வணக்கம்.
ஆகில வள்ளிக்கொன்று வீட்டிருக்கக்கூடிய ஆதி நாராயணமூர்த்தி கோபாலக்கண்ணன் வந்தேன்.
ஆமா ஆ சரி சரி
அன்பு கூந்தருக்குமணிக்கு மணாளன் இந்த மாதருக்கு தரிசனம் காண்பிக்க வந்த கண்ணன்.
சரி சரி. ஆ ஆ ஆ எப்படி என்ன என்ன உருவத்தை?
அப்படி இருந்தாலும் நான் எப்படிப்பட்ட வந்துருமா நான் தெரியல. தங்கி சக்கர தங்கு சக்கர கையெல்லாம் சாதுவர் நான் சாதுவர்த்தி நான் சாதுவர்த்தி சகல
ஆ ஆ
பாண்டவர்களுக்கு தரிசனம் காண்பிக்க வந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
ஆமா எப்படி?
பாண்டவர்களோ இப்பொழுது எப்படி இருக்கின்றார்கள் தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
காடாகிய வனவாசத்தில் இருக்கின்றார்கள்.
ஆமா, நாடு நகர்லாம் துரத்து.
தாயாதிகளாலே பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் துளைக்க வேண்டி அந்த படுபாவியாகிய துரியோதனன் கானகம் ஓட்டி வைத்திருக்கின்றான் பாண்டவர்களை.
ஆமா ஆமா ஆ ஆமா சரி. ஆ ஆ ஆ
கானகம் சென்ற பாண்டவர்கள் யாரை சந்தித்தார்கள் தெரியுமா?
யாரா?
அவர்கள் தாத்தாவாக விளங்கக்கூடிய வியாசரை சந்தித்தார்.
ஆ ஆ சரி.
வியாசரிடத்திலே ஆசீர் பெற்றார்.
ஆ சரி.
அவரிடத்திலே நடந்த குறைகள் அனைத்தையோ வியாசரிடத்திலே எடுத்துரைத்தார்கள் பாண்டவர்கள்.
ஆ ஆமா சொன்னாங்க.
அப்பொழுது அந்த காணியாளராக விளங்கக்கூடிய துரியோதனை வெல்ல வேண்டும் என்றால் சிவபெருமான் கரத்திலே இருக்கக்கூடிய பாசுபத கணையை பெற வேண்டும் என்று யார் உரைத்தது?
ஆ ஆ ஆ ஆமா ஆ யாரு?
வியாசர் உரைத்தார்.
ஆமா உண்மை.
வியாசர் சொல்படியே அதிலே தர்மபுத்திர மகாராஜியானவர் என்ன கேட்டார் தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆ
இந்த பாண்டவர் ஐந்து பேரிலே யார் சென்று பாசுபத கணையை பெற வேண்டும் என்று வியாசரிடத்திலே கேட்ட பொழுது வியாசரோ என்ன உரைத்தார் தெரியுமா?
ஆமா பாசு பாதகன. ஆமா தாத்தா தாத்தா கிட்ட கேட்டாரு. ஆ ஆ ஆ
நீங்கள் பாண்டவர் ஐந்து பேரிலே நடுப்பிறந்தவனாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் ஒருவனே தவவேடத்திற்கு உரியவன்.
ஆமா ஆமா உண்மை.
அவனோ தவவேடத்தோடு மூன்று ஆசைகளை வெறுக்க வேண்டும்.
ஆ ஆ சரி சரி.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை.
ஆ ஆ ஆமா.
இந்த மூன்று ஆசைகளும் அறவே வெறுத்து சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து பாசுபத கணையை பெற வேண்டும் என்று அவருடைய தாத்தாவாக விளங்கக்கூடிய வியாசர் உரைத்தார்.
ஆ சரி. ஆ உண்மை தாத்தா வியாசர் சொன்னாரு. ஆ சரி.
வியாசர் சொல்படியே யார் செல்கிறார் தெரியுமா?
ஆ யாரு?
பாண்டவர்கள் நடுப்பிறந்தவனாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் அர்ஜுன் என்ற உருவத்தை மாற்றி தவவேடம் பூண்டு இந்த தபசு வேடத்தோடு எங்கே செல்கிறான் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ பரமன நாடு கைலாய மலை போறாரு.
கைலாய மலைக்கு செல்கிறார்.
ஆமா.
கைலாய மலைக்கு செல்லும் பொழுது எந்நேரமும் யாரை துதிப்பவர்கள் தெரியுமா பாண்டவர்கள்?
ஆ ஆ ஆ உண்மைதான்.
கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கும் முட்டைக்குள் இருக்கும் கருவுக்கும் லட்சத்தி எண்ணாயிரம் ஜீவாத்மலையும் காத்து ரட்சிக்கக்கூடிய இந்த கோபாலக்கண்ணனுடைய கண்ணனுடைய திருமந்திரத்தையே அனுதினமும் பாண்டவர்கள் உச்சரிப்பார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. என்ன பிரியாத இருக்கிறவங்க நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, என்னுடைய திருநாமத்தை மறந்து எந்நேரமும் இந்த மாமாவை மறந்து ஒரே மனதாக ஓம் நமச்சிவாயா
ஆமா உண்மை. ஆ ஆ ஆ ஆ ஓ தாத்தா சொன்னாரு, அதை நினைச்சுன்னு உன்னை மறந்துட்டு
ஓம் நமச்சிவாயா என்ற திருமந்திரத்தையே அர்ஜுனனானவன் உரைத்துக் கொண்டு அவன் தபசு வேடத்தோடு அந்த கைலாயம் செல்கிறான்.
சிவபெருமான நோக்கி. ஆ ஆ ஓ ஆ கைலாய கைலாய மலை அந்த இடத்துல.
கைலாய மலை மலைக்கு செல்கிறான்.
ஆ ஆ ஆமா.
அவன் செல்கிறான் அல்லவா, அவனுக்கு காட்சி தர வேண்டும்.
ஓ இப்ப முன்ன வந்தது வந்து அவனுக்கு பரிசோதனை.
என்னை மறந்து செல்கிறான்.
ஆமா பரிசோதனை.
ஆமா, அவனுக்கு காட்சி தர வேண்டும்.
புறப்பட்டு போகலாம்.
மைத்துனன் அர்ஜுனிடத்துல சென்று மாமா கோபாலக்கண்ணன் வந்திருப்பதாக சொல்லு.
ஆ வந்துடுற. அறிக்கை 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 வந்தோம்ல.
தாத்தா கற்றுக் கொடுத்த மந்திரத்தாலும் தாயாதியின் வஞ்சகத்தாலும் மாமாவை மறந்து இந்த கைலாய மலைக்கு புறப்பட்டு விட்டோம்.
ஆமா ஆமா. மறந்து வந்ததால. ஆமா மறந்து வந்ததால.
அடடே, மாமா என்ன நாடி வந்திருக்கிறாரா?
ஆமா அவர் உன்னை பார்க்கறதுக்கு நேரம் வந்துட்டாரு. பார்த்து பேசி என்ன சமாச்சாரம் தீர்த்தணும், அப்புறம் போலாம்.
அப்படியா?
ஆமா மாமனை போய் பாரு நேரம் தரிசனம்.
மாமனை பாட்டு வரட்டுமா? மாதவ புனிதரே வர வேண்டும், மலரடி தரிசனம் தர வேண்டும். மாதவ புனிதரே வர வேண்டும், தங்கள் மலரடி தரிசனம் தர வேண்டும். உன்னுடைய திருவடிக்கு உன் மைத்துனர் காந்திபுரம் அநேக வணக்கம் மாமா.
மைத்துனா, என் அத்தை பெற்ற ரத்தின சிகாமணி, நீ இத்தலத்தில் வாழ்ந்திருப்பாய் கண்மணி.
மாமா.
அத்தை பெற்ற ரத்தின சிகாமணி.